madurai மாவட்டம் நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நாடக நடிகர்கள் வாழ்வாதாரம் கலை நிகழ்வுகளை நடத்த அனுமதி கோரி மேளதாளத்துடன் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். தமிழகத்தில் ஏற்பட்டு வரும் பாதிப்பின் ஊரடங்கு கட்டுப்பாடுகளால் முதன்மையாக பாதிக்கப்பட்ட தொழில் எங்களது கலைத்தொழில் நாடக நடிகர்களின் தொழில் கடந்த வருடம் தொழில் செய்யும் காலங்களில் போது 2020 ஏற்பட்ட பாதிப்பு எங்கள் அனைவரையும் நிலைகுலைய செய்துவிட்டது. தற்பொழுது ஒரு வருடம் கழித்து கட்டுப்பாடுகள் நீங்கி மீண்டும் வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் மறுபடியும் அறிவிக்கப்பட்ட இந்த ஊரடங்கு கட்டுப்பாடுகள் எங்கள் கலைஞர்களையும் கலைஞர்களின் குடும்பத்தினரையும் மிகவும் பாதிப்பை ஏற்படுத்துவதோடு அவர்கள் உயிர் வாழ இயலாத சூழலுக்கு தள்ளப்படும். ஆகவே எங்களுக்கு கலை நிகழ்ச்சிகள் நடத்திடவும் அவர்கள் சம்பந்தப்பட்ட கட்டுப்பாடுகளில் நிகழ்ச்சி நடத்த ஏதுவாக அமையும் வகையில் தன் அருள் வழங்கி உத்தரவிட்டு எங்கள் உணர்வு ஏற்படுத்த இயலாத சூழல் ஏற்பட்டதால் நிவாரணமாக கலைஞர்கள் நாடக நடிகர்கள் அனைவருக்கும் மாதம் 15,000 ரூபாய் வழங்கி உத்தரவு விட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
முருகதாஸ் செயலாளர். சின்ன கிராமங்களை உள்ள கோயிலில் நடக்கிற திருவிழாவில் நம்பி உள்ள தொழில் இது வந்து ராத்திரி 10 மணிக்கு ஆரம்பித்து காலைல 6 மணிக்கு முடிகிறது. மற்ற இடங்களில் வந்து ஏறத்தாழ போன வருஷமே கொரோனா நேரத்தில் வந்து ஒரு வருடம் இந்த தொழில் சுத்தமாக நடக்காமல் போச்சு. ஒரு 3-4 மாதத்தில் எல்லா தொழிலுமே வந்து மறுபடியும் தடைகள் நீக்கப்பட்ட பின்னாலேயும் எங்கள் இசை நாடகம் மட்டும் நடக்கவே இல்லை. அனைத்து குடும்பமும் வாழ்வாதாரமே முடங்கி போயிருந்த சூழ்நிலையில் ஏதோ இந்த கடைசி நேரங்களில் வந்து அடுத்த 3 மாதங்களுக்கு இப்போவே நிறைய ப்ரோக்ராம் எல்லாமே புக்காகி இருக்குது. எல்லா நடிகர்களோட வாழ்வாதாரம் மறுபடியும் சரியாயிரும் நினச்சிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் தேர்தல் வந்த பின்னால் தேர்தல் விதிகள் படி நாடகம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணிட்டாங்க. அதில் நிறைய ப்ரோக்ராம் நடக்கலை. இப்போ ஏதோ இந்த ஒரு 3 மாதத்துக்கு இருக்குது, இதை வச்சு ஏதோ பிள்ளை குட்டியை காப்பாற்றி பண்ணலாம், வாங்கின கடனை அடைச்சிடலாம் நாங்கள் நினச்சிக்கிருக்க நேரத்தில் மறுபடியும் இப்படி ஒரு கொரோனா பிரச்சனை வச்சு மற்ற எல்லா தொழில் நடக்கிறதுக்கும் குறிப்பிட்ட சதவீத தொழிலை பண்ணுங்கன்னு அனுமதி கொடுத்துட்டாங்க. இதில் கோயிலில் வந்து திருவிழா நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பெரிய கோயிலில் திருவிழா நடத்துறது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் உள்ள குக்கிராமங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிராம திருவிழாவுக்கு 500 பேர் தான் கூடுவாங்க. அதுலேயே பெரிய கிராமம்ன்றது வந்து வெளியே திறந்த வெளி கலையரங்கங்களில் நாடகம் நடந்தால் ஒரு 200 பேர் 150 பேர் உட்காந்து பார்ப்பாங்க. இதை நம்பி முழுக்க முழுக்க உள்ளது எங்கள் தொழில். அரசாங்கம் வந்து எல்லா தொழில்களுக்கும் எப்படி வந்து ஒரு சதவீதத்தில் இந்த தொழில் நடக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களோ அதை போல் எங்கள் நாடகமும் கிராமங்களில் உள்ள கோயில் திருவிழா நடத்துறதுக்கு நிச்சயம் அனுமதி கொடுக்கணும். இல்லை இது முடியாதுன்னு கிராம தமிழக அரசு இந்த தடை நீங்கும் வரை எங்கள் சங்க உறுப்பினர்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா 10,000 ரூபாய் உதவி வழங்கணும். அதுக்காக இன்னைக்கு நம்ம மாவட்ட கலெக்டரை பார்த்து madurai Tamil Nadu நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாக மனு கொடுக்குறோம். ஆமாம், அவங்க என்ன சொல்கிறாங்களா, அதாவது எங்களுக்கு தொழில் நடக்கணும், அரசு விதிகளுக்கு உட்பட்டு கொரோனா விதிகளுக்காக அரசாங்க நிபந்தனை சொல்லியிருக்காங்கல்ல, அந்த நிபந்தனைகளுக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நாங்கள் ப்ரோக்ராம் நடத்த தயாராக இருக்கோம்.